அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவை அஞ்சாமை. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். நல்ல அறிஞர்கள் கூடியுள்ள சபையிலே நல்ல அறிவான கருத்துக்களை பிறர் அறியும் வண்ணம் திறம்பட சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல உயர்ந்த நூல்களை கற்றும் பயன் இல்லாதவரே. கல்வியின் உண்மையை உணர்ந்தவரே கற்றவர் ஆவார் என்ற ஆறுமுக பெருமானே. கலியுகத்தில் மனித குலத்திற்கு மேன்மையின் சிறப்புக்கு வழிகாட்டிய மகான் தவத்திரு திருமுருக ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். கருணையின் வழியாக ஜீவகாருண்யத்தையும் உலக வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறியையும் தனது உபதேசத்தின் மூலம் எளிதாக மக்களிடத்தில் எடுத்து கூறியும் தானும் அவ்வண்ணமே வாழ்ந்து காட்டிக் கொண்டுள்ளார். நமது சொல்லிலும் செயலிலும் மதிப்பு இருக்க வேண்டும். இதையே மதிப்பு மரியாதையுடன் வாழ்வது என்பதன் பொருளாகும். உலகியலில் தன்னை தாக்கும் எதிர் மோதல்களையே எண்ணி தனக்குள்ளேயே துன்பத்தை சுமந்து கொண்டிருந்தால் வந்த வரப்போகின்ற துன்பங்கள் நம்மை விட்டு விலகிவிடுமா என்ன? சிந்திக்க வேண்டியது அவசியம். பூஜையும் தர்மமும் தியானமும் செய்து தனக்கு வரும் துன்பங்களிலிருந்து தன்னையும் தனது ஆன்மாவையும் பாதுகாத்திட வேண்டும் என்ற ஞான அறிவை பெற வேண்டும். சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. தீர்வை தேட வேண்டுமே தவிர தீயதை நாடக்கூடாது. குருநாதா, உமது அருள் சக்தி, ஞான சக்தி, தர்ம சக்தி என உமது ஆற்றல் அனைத்தையும் நாங்கள் பெற வேண்டும். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.